ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அரு முருகா அனந்த முருகா ஸ்ரீ சக்தி பால கணேசன் முகனே சராசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஸ்ரீ மிங்லிங்கம் பர்தே வரவதத சர்வ ஜன்மாஸ்மானிய சுவாகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனே. குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட நாசினி பண்டக சிமனம் நிவராய் நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதார்த்தி நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு முருகனால் அடியெடுத்து கொடுக்க அருகன் அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூற்றி எழுபத்தி இரண்டாவது பாடல் பார்ப்போம். நெற்றி வெயர்த்துளி துளிக்கவே இரு முத்து முளைக்குடம் அசைத்து வீதியில் நிற்பவர் மைப்பட விழிக்கலாபிய மொழியாலே நித்தம் மயக்கிகள் மணத்த பூமலர் மெத்தையில் வைத்து அதிவிதத்திலே உடல் நெட்டு வர தொழில் கொடுத்து மேவியும் உறவாடி உற்ற வகைப்படி பொருட்கள் யாவையும் மெத்தவும் நட்பொடு பறித்து நாள்தோறும் உற்பன வித்தைகள் தொடுக்கு மாதர்கள் உறவாமோ உச்சித மெய்ப்பு உற அன்னை தயாவுடன் மெய்ப்படு பத்தியின் இணக்கமே பெற உள்குளிர் புத்தியை எனக்கு நீ தர வருவாயே. கற்ற தமிழ் புலவனு புலவனுக்குமே மகிழ்வுற்று ஒரு பொற்கொடி கழிக்கவே பொறு கற்பனை நெல் பல அளித்த காரணன் அருள்பாலா கற்ப நகர் களிறு அளித்த மாது அணை பொன் புய மைப்புயல் நிறத்த வானவர்கட்கு இறை உட்கித அருள் கிருபாகர என நாளும் நல் தவர் அர்ச்சனை இட தயாபர வஸ்து என புவியிடத்திலே வளர்நந்து அணிசெக்கரன் மகிழ்ச்சி கூர்தரு மருகோனே. நட்டுவர் மத்தள முழக்கமாம் என மைக்குளம் மெத்தவும் முழக்கமே தரு நல் பழனிபதி செழிக்க மேவிய. ரொம்ப அழகான பாடல். இதுல சுந்தரர் பரவையாரோ அதாவது சுந்தரர் ப பரவையாரோடு திருவாரூரில் வாழ்ந்த காலத்தில் குண்டையூர் என் என்பவர் சுந்தரருக்கு நெல் தவறாது அளித்து வந்தார். ஒரு பருவத்தில் மழை இல்லாமல் போகவே நெல் கொடுக்க முடியாமல் வருந்தினார். அவர் வருத்தம் நீக்க சிவபெருமானே நெல் மலையை அளித்தார் அப்படின்னு இருக்கு. அதுதான் இதுல வந்து இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இப்போ பார்க்க போனோம், இதோட அர்த்தத்தை பார்க்கலாம்.
முதல் முன் இதற்கு முன்னிருந்த பாடல்கள் போலவே முதல் சிறு அடிகள் என்ன சொல்லுதுன்னா, முறையான உறவு, உணவு, செல்வம் இவையற்று போகும்போது என்னை ஆட்கொள்வாயாக அப்படின்னு அவர் வந்து கேட்டுக்கிறார். எப்படி கேட்குறாருன்னா, மேலான உண்மை உடையதான மெய்யான பக்தியில் சேர்க்கையை நான் பெறுமாறு என் உள்ளம் குளிரும் புத்தியை எனக்கு தாயின் அன்புடன் நீ தர வந்தருள வேண்டும். நன்கு கற்ற தமிழ் புலவனாகிய சுந்தரர் மீது மகிழ்ச்சி பூண்டு ஒரு பொன் கொடி போன்ற அவர் மனைவி களிப்புற தாம் இட்ட கட்டளைப்படி வந்து குவிந்த நெல்மலையை அளித்த மூலப்பொருளான சிவபெருமான் அருளிய குழந்தையே. கற்பக மலர்கள் மரங்கள் நிறைந்த நகராகிய அமராவதியில் உள்ள ஐராவதமாகிய வெள்ளை யானை போற்றி வளர்த்த மாதாகிய தேவயானையை மணந்த எம் முருகா, கரிய மேக நிறமுடைய தேவர்கள் தலைவனாகிய இந்திரன் சூரனைக் கண்டு பயப்பட்ட போது கருணைக்கு உறைவிடமான கருணைக்கு உறைவிடமே என்று நாள்தோறும் நல்ல தவசிகள் அர்ச்சனை செய்ய கிருபாகர மூர்த்தி மூர்த்தி என்று பூமியில் புகழ் வளர்ந்திருக்கின்ற சங்கு ஏந்திய சிவந்த கரங்களை உடைய திருமால் மகிழ்ச்சி மிக்க மிக கொண்டு போற்ற விளங்கும் மருகோனே, நட்டுவனார் மத்தளத்தில் முழக்கம் தானோ என்று ஐயுறும்படி கருமேக கூட்டங்கள் மிகவும் ஒளி இடி ஒலியை பெருக்கும் சிறந்த பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இப்போ அடுத்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். நூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல். ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் சரவணபவ. இந்த நூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல். பகர்தற்கு அரிதான செந்தமிழ் இசையில் சில பாடல் அன்போடு பயில பல காவியங்களை உணராதே. பவளத்தினை வீழியின் வீழியின் கனி எதனை பொறு வாய் மடந்தையர் பசலை தனமே பெறும் விறகாலே. சகரக்கடல் சூழும் அம்புவி மிசை இப்படியே திரிந்து உழல் சருகொத்து உளமே அயர்ந்து உடல் மெலியாமுன் தகதித் திமி தாகினங் தாகினங்கென என உற்றெழு தோகை எம் பரிதனில் அற்புதமாக வந்தருள் புரிவாயே. நுகர் நுகர் வித்தகமாகும் என்று உமை மொழியிற் பொழி பாலை யுண்டிடு நுவல் மெய்ப்புல பாலன் என்றிடும் இளையோனே. நுதி நுதிவைத்த கரமலைந்திடு களிறுக்கு அருளே புரிந்திட நொடியிற் பரிவாக வந்தவன் மருகோனே. அகரப் பொருள் ஆதி யொன்றிடு முதல் அக்கர மானத்தின் அக்கர மானதின் பொருள் அரனுக்கு இனிதா மொழிந்திடு குருநாதா. அமரர்க்கு இறையே வணங்கிய பழனி திரு ஆவினன்குடி அதனில் குடியாய் இருந்தருள் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். உமாதேவியின் ஞானப்பாலாகிய சிவஞான திரு அமுதை உண்டதால் முருகன் முருகனை ஞான பண்டிதன் என்பர். தமிழ் இருக்கும் இடமெல்லாம் முருகர் இருப்பார். அதாவது சுந்தரர் ப பரவையாரோடு திருவாரூரில் வாழ்ந்த காலத்தில் குண்டையூர் என் என்பவர் சுந்தரருக்கு நெல் தவறாது அளித்து வந்தார். ஒரு பருவத்தில் மழை இல்லாமல் போகவே நெல் கொடுக்க முடியாமல் வருந்தினார். அவர் வருத்தம் நீக்க சிவபெருமானே நெல் மலையை அளித்தார் அப்படின்னு இருக்கு. அதுதான் இதில் வந்து இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்க்க போனால் இதோட அர்த்தத்தை பார்க்கலாம். முதல் முன் இதற்கு முன்னே இருந்த பாடல்கள் போலவே முதல் சிறு அடிகள் என்ன சொல்றதுன்னா, முறையான உறவு, உணவு, செல்வம் இவையற்று போகும்போது என்னை ஆட்கொள்வாயாக அப்படின்னு அவர் வந்து கேட்டுக்கிறார். எப்படி கேட்குறாருன்னா, மேலான உண்மை உடையதான மெய்யான பக்தியில் சேர்க்கையே நான் பெறுமாறு என் உள்ளம் குளிரும் புத்தியை எனக்கு தாயின் அன்புடன் நீ தர வந்தருள வேண்டும். நன்கு கற்ற தமிழ் புலவனாகிய சுந்தரர் மீது மகிழ்ச்சி பூண்டு ஒரு பொன் கொடி போன்ற அவர் மனைவி களிப்புற தாம் இட்ட கட்டளைப்படி வந்து குவிந்த நெல்மலையை அளித்த மூலப்பொருளான சிவபெருமான் அருளிய குழந்தையே. கற்பக மலர்கள் மரங்கள் நிறைந்த நகராகிய அமராவதியில் உள்ள ஐராவதமாகிய வெள்ளை யானை போற்றி வளர்த்த மாதாகிய தேவயானையை மணந்த எம் முருகா, கரிய மேக நிறமுடைய தேவர்கள் தலைவனாகிய இந்திரன் சூரனைக் கண்டு பயப்பட்ட போது கருணைக்கு உறைவிடமான கருணைக்கு உறைவிடமே என்று நாள்தோறும் நல்ல தவசிகள் அர்ச்சனை செய்ய கிருபாகர மூர்த்தி மூர்த்தி என்று பூமியில் புகழ் வளர்ந்திருக்கின்ற சங்கு ஏந்திய சிவந்த கரங்களை உடைய திருமால் மகிழ்ச்சி மிக்க மிக கொண்டு போற்ற விளங்கும் மருகோனே, நட்டுவனார் மத்தளத்தில் முழக்கம் தானோ என்று ஐயுறும்படி கருமேக கூட்டங்கள் மிகவும் ஒளி இடி ஒலியை பெருக்கும் சிறந்த பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இப்போ அடுத்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம்.
நூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல். ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் சரவணபவ. இந்த நூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல். பகர்தற்கு அரிதான செந்தமிழ் இசையில் சில பாடல் அன்பொடு பயில பல காவியங்களை உணராதே பவளத்தினை வீழியின் வீழியின் கனி யதனைப் பொறு வாய் மடந்தையர் பசலை தனமே பெறும் விறகாலே. சகரக்கடல் சூழும் அம்புவி மிசை இப்படியே திரிந்து உழல் சருகொத்து உளமே அயர்ந்து உடல் மெலியாமுன் தகதித் திமி தாகினங் தாகினங்கின என உற்றெழு தோகை எம் பரிதனில் அற்பு அற்புதமாக வந்தருள் புரிவாயாக நுகர் வித்தகமாகும் என்று. அதாவது வந்து அற்புதமாக வந்து திரு திருவருள் புரிவாயாக இந்த ஞானப்பா இந்த ஞானப்பாலை அருந்து இதுதான் பேரறிவு தரும் என்று. உமை மொழியிற் பொழிப்பாலை உண்டிடு. உமாதேவி சொல்லி அருளி சுரந்து ஈந்த ஞானப்பாலினை அருந்திய நுவல் மெய்ப்பு மெய்ப்புலபாலன் வேதங்களுக்கெல்லாம் போற்றுகின்ற புகழையுடைய திருக்குமர திருக்குமாரன் என்றிடும் இளையோனே. இவன்தான் என் என ஏத்தும் இளைய குமாரனே. நுதிவைத்த கராமலைந்திடு. நுனிப்பல் கூர்மையான முதலை வலிய போராடிய களிறுக்கு அருளே புரிந்திட கஜ கஜேந்திரன் என்ற யானைக்கு திருவருள் செய்து காத்திட நொடியிற் பரிவாக வந்தவன் மருகோனே. ஒரு நொடியில் கருணையோடு வந்த திருமாலின் மருகனே. அகர பொருள் ஆதி யொன்றிடு. அகரம் உகரம் மகரம் ஆகிய எழுத்துக்கள் அடங்கியதும் முதல் அக்க அக்கரமானதின் பொருள். எல்லா மந்திரங்களுக்கும் முதல் அக்ஷரமாக இருப்பதுமான ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் தத்துவத்தை அரனுக்கு இனிதா மொழிந்திடு குருநாதா. சிவபெருமானுக்கு இனிமையாக உபதேசித்த குருநாதனே. அமரர்க்கு இறையே வணங்கிட. தேவர்கள் தேவர்களுக்கு தலைவனாகிய இந்திரன் வழிபட்டு போற்றிய பழனி திருவாவினன்குடி அதனில் பழனி மலை க மலைக்கடியில் உள்ள திருவா திரு ஆவினங்குடி தலத்தில் குடியாய் இருந்தருள் பெருமாளே. எங்களது நீங்காது வாசம் செய்து அடியார்க்கு அருளும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை.